இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது ரேஷன் கடைகளை திறப்போம் என கூறி வருவது தேர்தல் விதிமுறை மீறல் என்றும் இதுகுறித்து தேர்தல் ஆணையம் விசாரணை செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி காவல்துறை அதிகாரிகள் சிலர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், காவல்துறை அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது என்றும் தெரிவித்தார். தேர்தல் பாரபட்சமின்றி நடக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி குறுக்கு வழியில் பணபலம், அதிகார பலம் மூலம் வெற்றி பெற நினைக்கிறார்கள், அது நடைபெறாது என்றும் புதுச்சேரி மக்கள் யாருக்கு வாக்களித்தால் புதுச்சேரி முன்னேறும் என்று முடிவு செய்துள்ளனர் என்று தெரிவித்த அவர், மேலும் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான வைத்தியலிங்கம் புதுச்சேரியில் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். செய்தியாளரின் சந்திப்பின் போது சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
பாரதிய ஜனதா கட்சி அராஜகத்தை நம்பியிருக்கிற கட்சி. அது மட்டுமல்ல, குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கிற கட்சி. ஒரு அமைதியான புதுச்சேரி மாநிலத்தில் கலவரத்தை உருவாக்குகின்ற கட்சி. அதனால்தான் இது போன்ற ரவுடிகள் சம்பந்தமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களையும் குற்ற பின்னணி உள்ளவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி சேர்த்திருக்கிறது. இது போன்ற குற்றவாளிகளை கொண்டிருக்கின்ற, குற்ற பின்னணியில் இருக்கின்ற, குற்றப்பணி பின்னணியில் சேர்ந்திருக்கின்ற அந்த மர்டர் மணிகண்டனுடைய துணைவியாரை சேர்த்த ஒரு கட்சிக்கு புதுச்சேரி மாநில மக்கள் ஆதரவு அளிக்கலாமா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே புதுச்சேரி மாநிலம் கொலைகள், கொள்ளைகள், நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு இந்த சம்பவங்களால் மக்கள் அவதிப்படுகிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமியாலோ அல்லது காவல்துறை அமைச்சராக இருக்கிற நமச்சிவாயத்தாலோ அதை கட்டுப்படுத்த முடியவில்லை.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.